குடியுரிமை திருத்தச் சட்டம் தொடர்பான அறிவிப்பை தற்போது ஒன்றிய அரசு வெளியிட்டிருக்கிறது. மக்களவைத் தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ள நிலையில் இந்த சட்டம் தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக நம்மிடையே கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் நம்மிடையே தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார். பல விஷயங்கள் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு இன்னும் சட்டமாக்கப்படாமல் இருக்கக்கூடிய நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த சூழ்நிலையில குடியுரிமை திருத்த சட்டம் தொடர்பான ஒரு அறிவிப்பை ஒன்றிய அரசு வெளியிட்டிருக்கிறது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது ஒரு கடந்த ஒரு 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 சில நாட்களாக நம்முடைய ஒன்றிய அரசையும் அதை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடியவருடைய மனநிலையும் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், எதை தின்றால் பித்தம் தெளியும் என்று அலையக்கூடியவருடைய மனநிலை ஒத்ததாக இருக்கிறது. அதாவது தேர்தல் வெற்றி என்பது அவர்கள் நினைத்த அளவுக்கு அவ்வளவு இலகுவாக கையிலே கிடைக்கக்கூடியதாக இல்லை என்கிற அந்த உண்மையான யதார்த்தமான நிலையை அவர்கள் உணர ஆரம்பித்திருக்கிறார்கள். அதனால் அப்படி உணர்ந்ததின் காரணமாக ஒருபுறம் அரசியல் ரீதியாக இதனால் வரை அவர்கள் ஒதுக்கி வைத்திருந்தவர்களை, வேண்டாம் என்று தள்ளி வைத்திருந்தவர்களை, இவர்களெல்லாம் தேவையா என்று நினைத்து அவர்களை எல்லாம் தேவையற்றவர்கள் என்று எல்லாம் கருதி இருந்தவர்களெல்லாம் கூப்பிட்டு அழைத்து பேசி கூட்டணிகளை எப்படியாவது நெருக்கி பிடித்து அதை வழி செய்வதற்கு முயற்சிக்கிறார்கள். மற்ற அடிப்படையிலே மாநில கட்சிகள் எங்கெல்லாம் வலுவாக இருக்கிறதோ அவர்களை எல்லாம் தங்களுடைய நிறுவனங்கள், அதாவது இன்கம் டாக்ஸ், இடி, சிபிஐ, நர்காட்டிக்ஸ்.